வணக்கம். கடந்த 22ஆம் தேதி ஒரு இந்தியாவையே ஒரு உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் பஹல்காம் தாக்குதல் நடந்தது. 26 அப்பாவி உயிர்களை கொன்ற பயங்கரவாதிகளால் இந்த நாடே ஸ்தம்பித்த ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்தியா அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் நாட்டிற்கு பல தடைகளை விதித்து வருகிறது. எதிர்க்கட்சிகளும் மத்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளிலே நாங்கள் முழு ஆதரவோடு இருப்போம், மத்திய அரசுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற ஒரு உத்தரவாதத்தை எல்லா எதிர்க்கட்சியினரும் ஒரு சேர கூறினார்கள். விதிவிலக்காக ஒரு சில கட்சியினர் இது மத்திய அரசினுடைய உளவுத்துறையினுடைய தோல்வி, உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்ற ஒரு சில கோரிக்கைகள் மட்டும் சில தலைவர்களால் மட்டும் முன்வைக்கப்பட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே காங்கிரஸ் கட்சியை பார்த்து பாரதிய ஜனதாவினுடைய தேசிய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய திரு sampithpathra அவர்கள் ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை காங்கிரஸ் கட்சியின் மீது வைத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி நடத்தியது செயற்குழு கூட்டம் அல்ல, அது பாகிஸ்தான் செயற்குழு கூட்டம். அவர்களுடைய நடவடிக்கைகள் பாகிஸ்தானுக்கு உறுதுணையாக இருக்கிறது, அவர்கள் பாகிஸ்தான் செயற்குழு கூட்டத்தை நடத்தினார்கள் என்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை பாரதிய ஜனதாவினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் sampithpathra அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் என்ன குறிப்பிடுகின்றார்? பஞ்சாபினுடைய முன்னாள் முதல்வரும் காங்கிரசினுடைய தற்போதைய எம்பியா இருக்கக்கூடிய சரண்ஜித் சிங் சன்னி அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். காங்கிரசினுடைய அந்த செயற்குழு கூட்டம் முடிந்த பிறகு இவருடைய தலைமையிலே ஒரு தனியாக ஒரு பிரஸ் மீட் வைக்கப்பட்டது. அந்த பிரஸ் மீட்டிலே இப்போது எம்பியாக இருக்கக்கூடிய சரண்ஜித் சிங் சன்னி அவர்கள் இப்படியான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். குறிப்பாக புல்வாமா அட்டாக்குக்கு பதிலடி கொடுத்தோம் அல்லவா, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே அவர் விமர்சனத்துக்கு உள்ளாக்கி விட்டார், அதனுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி விட்டார். இது மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கிறதுனால நம்முடைய ஆயுத படைகளுக்கு ஒரு சோர்வை தருகிறது. சோர்வை தரக்கூடிய வேலையைத்தான் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி போன்ற எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்தை sampithpathra முன்வைத்திருக்கிறார். அதே போல அவர் அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை இன்றைய தினம் தற்போது பேசிய பிரஸ் மீட்டிலே அவர் குறிப்பிடுகின்றார். பாகிஸ்தானுடன் நாடாளுமன்றத்திலே இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் பேசப்படுகின்றன, குறிப்பாக ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி போன்ற கட்சிகள், இவர்களெல்லாம் ஒன்றிணையாமல், இந்தியாவுடைய கருத்தோடு ஒன்றிணையாமல், பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்தாமல் இவர்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆளும் அரசை என்ற கருத்தை பாகிஸ்தானுடைய பிடிஐ செனேட்டராக இருக்கக்கூடிய சைஃபுல்லா அப்ரோ என்பவர் விமர்சித்து விட்டார், அதை சொல்லிவிட்டார் இந்த கருத்தை.
அதாவது சமாஜ்வாதி கட்சியினுடைய இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்களாக இருக்கட்டும், ஆம் ஆத்மி கட்சியாக இருக்கக்கூடிய கேஜ்ரிவால் அவர்களாக இருக்கட்டும், பிரதமரை விமர்சிக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் கண்டித்தாலும் இந்த செயலை அவர்கள் பிரதமரை கேள்விக்குட்படுத்துகிறார்கள் என்ற ஒரு விமர்சனத்தை அவர் வந்து பாகிஸ்தானோட நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். பாகிஸ்தானோட நாடாளுமன்றத்திலே நம்முடைய பிரதமருக்கு ஒரு களங்கம் விளைவிக்கக்கூடிய கருத்துக்கள், இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பேசக்கூடிய கருத்துக்களை நாடாளுமன்றத்தை அவங்களோட நாடாளுமன்றத்திலே ஒலிக்கிறது என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இது எந்த அளவுக்கு ஒரு என்ன எந்த மாதிரியான வாதங்கள் என்று நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் பாகிஸ்தானுக்கு ஆக்சிஜன் கொடுப்பது போல இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் திரு sampithpathra, பாஜகவினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர், இப்படியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இப்போ நமக்கு என்ன அடிப்படையில் ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு எல்லையிலிருந்து புகுந்து அத்துமீறி புகுந்து பயங்கரவாதிகள் நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய மண்ணின் இருக்கக்கூடிய நம்முடைய ஒரு டூரிஸ்டுகளை வந்து பட்ட பகல்ல இப்படி சுட்டு வீழ்த்தி ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்திருக்கிறார். இந்த தாக்குதலை கண்டிக்கிறோம், எல்லாரும் கண்டிக்கிறோம். நிச்சயமாக இது உளவுத்துறையினர் ஃபெயிலியர் என்றும் அரசு மீது விமர்சனம் வைக்கக்கூடாதா? இது அரசு வந்து மெத்தன போக்காக இருந்து விட்டது, இதில் சரியாக கையாளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து விடக்கூடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? சுய விமர்சனமாக ஒரு சுய பரிசோதனை செய்ய கூட நம்ம வந்து ஒரு ஆலோசிக்க கூடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? யார் இந்த அரசு எதிராக கேள்வி கேட்கிறார்களோ அவர்கள் ஆன்டி இண்டியன் என்ற முத்திரை குத்தப்படுவார்கள், அல்லது நக்சல் என்று முத்திரை குத்தப்படுவார்கள். அதே போல இல்லை மாவோ என்று முத்திரை குத்தப்படுவார்கள். இல்லை எனில் நீங்கள் பாகிஸ்தான் ஆதரவாளர், நீங்க பாகிஸ்தானுடைய கைக்கூலி அப்படி என்று நீங்க முத்திரை குத்தப்படுவீங்க. இப்படித்தானே உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல உதாரணம், புதிய தலைமுறையிலே ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விவாதத்திலே நம்மளுடைய தமிழக வீரர் அபிநந்தன் அவர்கள் வந்து பாகிஸ்தான் அவர்களால் மீண்டும் அவர் வந்து அனுப்பி வைக்கப்பட்டார். அப்போது ஒரு விவாதத்திலே புதிய தலைமுறையின் நெறியாளர் சில கேள்விகளை முன்வைக்கிறார். அதற்கு பதில் சொல்ல திணறிய திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி, பிஜேபியினுடைய இதே போல ஸ்போக்ஸ் பர்சன், அவர் புதிய தலைமுறையினுடைய நெறியாளராக இருக்கக்கூடியவரை நீங்கள் பாகிஸ்தானோட ஆதரவாளர்கள் போல் பேசுகிறீர்கள் என்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை நெறியாளர் மீதே வைத்தார். நமக்கு எல்லாம் ஒரு ஆச்சரியத்தை தந்தது. என்ன இது, ஒரு கேள்விகளை தானே அவர் முன்வைத்தார். அந்த கேள்வியை முன்வைத்தால் அதற்கு உரிய விளக்கத்தை கூறலாம், இல்லை என்றால் உங்களுக்கு கருத்து இல்லை என்று நீங்கள் புறந்தள்ளி விட்டு போகலாம். ஆனால் கேள்வி கேட்கிறியே, நீ பாகிஸ்தானோட ஆதரவாளர் போல் நீ வந்து பேசுற, நீ பாகிஸ்தானுடைய கைக்கூலியா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய மனநிலை இது வந்து என்ன உணர்த்துகிறது? அதே போல பாகிஸ்தானுடைய பிடிஐ சினேட்டர் அப்ரோ அவர்கள் இப்படி குறிப்பிட்டு விட்டார், ஆகையினாலே இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பாகிஸ்தானுக்கு கைக்கூலிகளைப் போல் செயல்படுகிறார்கள் என்ற ஒரு அளவுகோலை நீங்கள் வைத்தீர்கள் என்றால் உங்களை போன்ற ஒரு அறியாமைக்காரர்கள் வேறு யார் இருக்க முடியும் என்கிற ஒரு கேள்விதான் இங்கே எழுப்ப வேண்டியது இருக்கிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் நாடு முழுக்க பிரச்சாரம் செய்தார் அல்லவா? அந்த பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த பொழுது பாகிஸ்தானுடைய அப்போதைய பிரதமர் இம்ரான் கான் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். மீண்டும் பிரதமராக மோடி அவர்களே வர வேண்டும், அப்படி மோடி அவர்கள் வந்தால் மட்டும்தான் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய சர்ச்சைகள் அனைத்தும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும், அப்போதுதான் அமைதி நிலைநாட்டப்படும், காஷ்மீருக்கு ஒரு தீர்வு காணப்படும் என்கிற ஒரு பார்வையை அப்போதைய பிரதமர் திரு இம்ரான் கான் அவர்கள் முன்வைத்திருந்தார். இதற்கு உங்களுடைய கருத்து என்ன? அந்த நாட்டினுடைய ஒரு பிரதமர், நமக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதமர், பாகிஸ்தானுக்கு நமக்கும் ஒருபோதும் நமக்கு ஒரு நட்பு ரீதியான ஒரு உணர்வே கிடையாது. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி அவர் நற்சான்றிதழ் உங்களுக்கு கொடுக்க முடிந்தது? இந்த நற்சான்றிதழின் அடிப்படையிலே பிரதமர் மோடி அவர்கள், மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர் என்ற ஒரு முத்திரை குத்தினால் எந்த அளவுக்கு ஒரு அறியாமை அப்படி அல்லவா இருக்கிறது? அதே போல ஆட்சிக்கு வந்த புதிதிலே, நல்லா கவனிக்கணும், ஆட்சிக்கு வந்த புதுசிலேயே இந்த நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்றாரா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பிரதமரை சென்று பல மணி நேரங்கள் ரகசியமாக எல்லாம் ஆலோசனை செய்தீர்களே, கட்டி அணைத்தீர்களே நவாஸ் ஷெரீப் அவர்களை. அப்போதெல்லாம் இந்த sampithpathra இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அப்போதெல்லாம் வந்து பாகிஸ்தானுடைய ஆதரவாளர் என்ற ஒரு முத்திரை அப்போ வந்து குத்தப்படலையே, ஏன்? அப்போதெல்லாம் உங்களுடைய பார்வை எங்கே சென்றது? எதிர்கட்சிகள் இன்னும் சொல்ல போனால் இந்த ஆளும் அரசிற்கு ஒரு துணை போகும் விதமாகத்தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆளும் அரசு எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் செவிசாய்ப்போம், அவர்களுடைய நடவடிக்கைகளில் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்றுதான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பயங்கரவாத தாக்குதல், இந்த தாக்குதலை உள்ளே நுழைய விட்டிருக்க கூடாது, அவர்களுடைய இந்த உளவுத்துறையினுடைய ஃபெயிலியர் என்ற அந்த தவறுகளை எல்லாம் அவர்கள் சுட்டி காட்டவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் 2008ஆம் ஆண்டு சிவராஜ் பாட்டேல், அப்போதைய மத்திய உள்துறை அமைச்சர், மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலையொட்டி கடும் நெருக்கடி வந்தது அவருக்கு. அப்போது பதவி விலகினாரா இல்லையா? அப்போது இருந்த பாரதிய ஜனதா எதிர்கட்சியினர் எல்லாரும் நாம் குற்றச்சாட்டு வைத்தோமா இல்லையா? இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒரு அந்நிய நாட்டின் படை நம்முடைய இந்திய திருநாட்டிற்கு உள்ளே வந்து புகுந்து தாக்குதலை நடத்திவிட்டு பிறகு சென்று விடுகிறான் என்று சொன்னால் இதை விட நாட்டிற்கு அவமானம் என்ன என்கிற ஒரு கேள்வியை நாம் முன்வைத்தோம் அல்லவா?
அப்போ அந்த குற்றச்சாட்டை அவர் பொறுப்பேற்று ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்று அப்போதைய உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பாட்டீல் அவர்கள் ராஜினாமா செய்தார். அது மாதிரியான உங்களுக்கு நெருக்கடி தற்போதைய எதிர்கட்சிகள் கொடுத்தார்களா? ஒரு சிலர் இங்கே உள்ள திருமாவளவன் போன்றவர்கள் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், நீங்கள் வந்து இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார்கள். ஆனால் அதை கூட உங்களால் எதிர்கொள்ள முடியவில்லையே. அந்த மாதிரியான கருத்துக்கள் கூறும் பொழுது கூட இவர்களை உளவுத்துறையில் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும், இவர்கள் எல்லாம் பாகிஸ்தானிற்கு ஆதரவாளர்கள் போல் செயல்படுகின்றார்கள் அப்படின்ற உங்க உள்ள லோக்கல் லீடர்ஸ் கூட அவர்கள் மீது விமர்சனம் வைத்ததெல்லாம் பார்க்கின்றோம். அப்போ எதிர்கட்சிகள் உங்களுக்கு உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார் என்று சொன்னால் அந்த தவறுகளை நீங்கள் வந்து சுட்டி காட்டியிருக்கக்கூடிய விடயங்களை நீங்கள் பாருங்க. அந்த அந்த அதில் சரி இருந்தால் உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அதில் வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது, அரசை பழி சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இருக்கிறது என்றால் அதை நீங்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துங்கள். இதுதானே ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்க முடியும். அதே போல புல்வாமா தாக்குதலை திரு sampithpathra அவர்கள் குறிப்பிடுகின்றார். அதாவது எங்களுடைய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கையே அவர் வந்து கேலி கூத்தாக்கிட்டாரு, நம்பகத்தன்மையை வந்து இழக்க வச்சிட்டாரு, நம்முடைய இராணுவ படை வீரர்களை சோர்வடைய செய்து விட்டார் என்ற ஒரு கருத்தை நீங்கள் கூறுகிறீர்களே. அப்போ நம்ம பிரதமர் அவர்கள் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்த பொழுது அவர் கூறிய அந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மையிலேயே ஒரு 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 பகுப்பாய்வு செய்து ஒரு அறிவுள்ள ஒரு மனிதன் அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கவையாக இருந்ததா? அதாவது நாங்கள் அந்த தாக்குதலுக்கு முற்படும் பொழுது மேகங்கள் கூட எங்களுக்கு உதவின என்னென்னெல்லாம் நீங்கள் கூறினீர்கள். அப்போ இதெல்லாம் விமர்சனத்துக்கே அப்பாற்பட்டவர்களா ஆட்சியாளர்கள்? விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நீங்க வந்து இதன் மூலியமா நீங்க சொல்ல வரீங்களா? அப்படி விமர்சனம் வச்சுட்டோம் அப்படின்னா நீங்க பாகிஸ்தான் ஆதரவாளராக ஆயிடுவோமா? இதே 40 இராணுவ வீரர்கள் புல்வாமாவிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த புல்வாமா படுகொலை செய்யப்பட்ட பொழுது அது அப்போதைய கவர்னராக இருந்த, காஷ்மீரினுடைய கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக், இது வந்து உளவுத்துறையினுடைய ஃபெயிலியரு, அந்த இராணுவ வீரர்களுக்கு பஸ்ஸிலே அனுப்பாதீர்கள், அவர்களுக்கு ஹெலிகாப்டர் கொடுத்து அனுப்புங்கன்னு நான் சொல்லியிருந்தேன், அதெல்லாம் மறுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட பல நூறு மைல் காரிலே 350 கிலோ எடை கொண்ட பல செக் போஸ்ட் 50லேருந்து 60 செக் போஸ்ட் தாண்டி ஒருவன் வந்து அதை முட்டி மோதி காரை பிளாஸ்ட் பண்றான் அப்படின்னு சொன்னா இது எந்த அளவுக்கு இது உளவுத்துறையினுடைய ஃபெயிலியர் என்று நாம் சொல்லவில்லை. அந்த நாட்டினுடைய ஆளுநராக இருந்த ஒரு தீவிர RSS பற்றாளராக இருந்த திரு சத்யபால் மாலிக் கூறியிருந்தாரே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அப்ப பிரதமர் அவர்களும் சரி, அப்போதைய பிரதமருடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த அஜித் தோவல் அவர்களும் சரி, நான் இதை வந்து முன்னிலைப்படுத்தும் பொழுது, நான் இதை வந்து குறிப்பிட்ட பொழுது என்னை வந்து இதை பற்றி பேசாதே, கப்சுப் இரு அப்படின்னு என்று என்னை கூறினார்கள் என்று சொன்னார்களே, இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? பிஜேபியினுடைய பார்வை என்ன?
அர்னாப் கோஸ்வாமி அவர்களே இந்த தாக்குதலுக்கு நடப்பதற்கு முன்னதாக வாட்ஸ்அப் சாட்டிலே கேபிள் ஆபரேட்டர் அவர்கள் மீது அவர்கள்ட்ட வந்து வாட்ஸ்அப் சாட்லாம் பண்ணியிருந்தார் இதுக்கு முன்னாடி இந்த அட்டாக்கை பற்றி. அப்போ இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அப்போ விமர்சனம் செய்யக்கூடாது. விமர்சனம் செய்தால் நாங்கள் ஆன்டி இந்தியன் என்கிற ஒரு முத்திரையை நாங்கள் குத்துவோம் அப்படிங்கிறதான் ஒரே ஒரு கணக்கா. இறுதியாக ஒரே ஒரு விடயத்தை மட்டும் நான் சொல்லிக் கொண்டு விரும்புகிறேன். இறுதியாக இந்தியா வர்சஸ் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ஒரு போர் 1999ஆம் போர், அந்த ஆண்டு மே மாதம் நடந்தது. ஆனால் இதிலும் கூட விமர்சனம் இருக்கிறது. மே மாதம் தான் அந்த போர் வந்து மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதா? 6 மாதங்களுக்கு முன்னதாகவே அவர்கள் ஊடுருவி விட்டார்கள். 1999 மே மாதம் வந்து அவர்கள் ஊடுருவவில்லை, அதற்கு முன்னதாகவே அவர்கள் ஊடுருவி விட்டார்கள். இது நாம் கூறவில்லை, இதுக்கு 6 மாதங்களுக்கு முன்னதாகவே அவர்கள் ஊடுருவி விட்டார்கள் என்று அந்த கார்கிலினுடைய 121வது பிரிவு பகுதியைச் சேர்ந்த கமாண்டர் திரு பிரிகேடியர் சுரேந்தர் என்ற ஒரு அதிகாரி தானே குறிப்பிட்டார். அதே போல அந்த கார்கில் போர் கூட எப்போது மக்களுக்கு தெரிய வந்தது? அது எப்போது அந்த இராணுவ அதிகாரிகளுக்கு, இராணுவத்தினுடைய பார்வைக்கு எப்போது வந்தது? ஒரு ஆடு மேய்ப்பவரால் அந்த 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 ஊடுருவல்காரர்கள் வந்து உள்ள புகுந்தாங்கன்னு தெரிய வந்துச்சுன்னு சொல்லி இதே அரசே சொல்லியிருக்குது. அப்போ இவைகளெல்லாம் நாம் கேள்விக்கு உட்படுத்தக்கூடாது. இவைகளெல்லாம் வந்து கேள்விக்கு உட்படுத்தி விட்டீர்கள் என்றால் நீங்கள் பாகிஸ்தானுடைய ஆதரவாளர்களாக நீங்கள் சித்தரிக்கப்படுவீர்கள், ஆன்டி ஹிந்துவாக சித்தரிக்கப்படுவீர்கள், நீங்கள் இந்த தேசத்திற்கு விரோதியாக நீங்கள் சித்தரிக்கப்படுவீர்கள். ஆகையினால இந்த போக்கு ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு போக்கு. இன்றைய தினம் நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் பிரஸ் டே, அதாவது பிரஸ் ஃப்ரீடம் டேங்கிற மாதிரி நம்ம இதை அனுசரிக்கிறோம். ஆனால் அதற்கு எதிர்மாறாக இப்படியான ஒரு கருத்துக்கள் வரும்பொழுது ஒரு பத்திரிகை சுதந்திரத்திற்கு ஒரு பாதகம் விளைவிக்கக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் இருக்கிறது. ஆகவே இது மாதிரியான பரபரப்பான செய்திகளுடைய பின்னணியை அறிந்து கொள்றதுக்கு ETamil News-ஐ சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தந்துட்டு வாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.